Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, ஆயிரம் பேர் எனக்கு தெரிந்து உனக்கு சாபம் விட்டிருக்கிறார்கள். அது சொந்தமாக இருந்தாலும் நட்பாக இருந்தாலும் உன்னை சுற்றி இருப்பவர்கள் எத்தனையோ பேர் உனக்கு சாபம் இட்டு உன் வாழ்க்கையில் பல போராட்டங்கள் வந்திருக்கிறது. நான் ஒத்துக்கொள்கிறேன், உனக்கும் அநீதி நடந்திருக்கிறது. அந்த அநீதியால் தான் இத்தனை வேதனையும் சோதனையும் கஷ்டங்களையும் சுமந்து வருகிறாய். உன் சுமைகளை எனது சுமைகளாக சுமக்க நான் தயாராக இருக்கிறேன் என்று எப்பொழுதிலிருந்தோ உன்னிடம் நான் கூறிக்கொண்டிருக்கிறேன். உன் மனதில் இருக்கும் பாரங்களும் உன் கவலைகளும் என்னுடையதாக மாறிவிட்டது. அன்றிலிருந்தே உனக்காகத்தான் எதை செய்யலாம் என்று யோசித்தும் உன்னை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டும் இருக்கிறேன். கூடிய விரைவில் உன் நிலைகள் அத்தனையும் நான் மாற்றியும் விடுவேன். உன்னுடைய சாபத்தால் உன் குடும்பம் அழியும் நிலையில் இருக்கிறது. யாருக்கு நீ சாபமிட்டாய் என்பது உனக்கு தெரியுமே. உன்னை கஷ்டங்களாக்காக்கி உன்னால் முடியாத ஒருவருக்கு சாபமிட்டாயே, நினைவு இருக்கிறதா? அந்த சாபம் அவர்கள் இல்லத்தை சுற்றி கொண்டு அவர்களை அழிக்க காத்திருக்கிறது. ஒரு குடும்பம் உன்னால் உன் சாபத்தால் இழந்தால் அந்த பாவம் உன்னை தானே சேர்ந்துவிடும். அவர்கள் அக்குறுமக்காரர்களாக இருந்து போகட்டுமே. உன் வாயால் எதற்காக சாபம் விடுகிறாய்? நான் இதை செய்யக்கூடாது என்று உன்னிடம் பலமுறை சொல்லியிருக்கிறேனே. ஆனால் அதையும் மீறி நீ வயிறு எரிந்து சாபமிட்டால் இன்னும் இன்று ஒரு உயிர் ஒரு குடும்பம் அழிய காத்திருக்கிறது. அந்த பாவம் உன் தலையில் விழக்கூடாது என்று தான் இப்பொழுது நான் உன்னை தேடி வந்துள்ளேன். இந்த பாவத்தால் உனக்கு எத்தனை பெரிய சங்கடங்களும் வருத்தங்களும் வேதனைகளும் வரும் தெரியுமா? இதை உன் தலையில் போட்டுவிட்டால் இந்த ஜென்மத்தில் உன்னால் எழ முடியாது. இந்த சாபத்தை உன் தலையில் போடவும் எனக்கு மனமும் இல்லை. இதிலிருந்து உன்னை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்று தான் நான் ஓடோடி வந்தேன். இந்த சாபத்திலிருந்து அவர்களை விடுவித்தால் மட்டும்தான் உன் தலையில் பழிகளை விடாமல் இருக்கும். இதை நான் செய்யப் போகிறேன். யாருக்கும் உன் சாபத்தை விடாதே. உனக்கும் உனக்கு விடும் சாபத்தை நான் பார்த்துக் கொள்கிறேன். நான் இருக்கும் வரை நீ அமைதியாக இருந்துவிடு. மற்ற எல்லாவற்றையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். உன் வாழ்க்கையை இனிமையாக்க நான் பார்த்துக் கொள்கிறேன். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.